V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB குறித்து கொஞ்சம் தகவல் பார்ப்போம்ப்பா. ஆஸ்பிரண்ட்ஸ் நிறையா என்கிட்ட கேட்டுக்கிட்டீங்க. இப்போ இதில் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு அந்த புதிய சேர்மன் போட்டிருந்தாங்க. அவர் திரு சுனில்குமார் சார், அவர் வந்து ரிட்டையர்டு டிஜிபி, அவர் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து அந்த புதிய சேர்மனுக்கு வாழ்த்துக்கள் கூறி கடந்த பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் கூட நம்ம பதிவு போட்டிருந்தோம். இப்போ அதுக்கு இடையில என்னென்னா, அந்த புதிய சேர்மனுடைய நியமனம் குறித்து அதிமுக கட்சி சார்பாக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இவருடைய நியமனம் நேரத்திலேயே வந்து பாமக சார்பாக அன்புமணி ராமதாஸ் ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். அது நிறையா பேர் இருக்காங்களே, இதில் வந்து இப்போ இவரை போடணுமா அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவருக்கு ஒரு திமுக முத்திரை குத்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பழைய அந்த பத்தொம்போது எட்டில் போட்ட பதிவில் கூட அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க, அவருக்கு திமுக முத்திரையெல்லாம் எதுவும் கிடையாது, நல்ல officer, gem officer, honest officer அப்படின்ற வகையில் அது வரவேற்பு தெரி தெரிவித்து அவர் வந்து அந்த நியமனம் வந்து சரியான நியமனம் தான் அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருந்தோம். ஆனாலும் வந்து அவர் சுனில்குமார் சாரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு லேசாக அந்த எதிர்ப்பு, அப்புறம் வந்து அந்த அதிமுக சார்பாக வந்து இப்போ வந்து ஹைகோர்ட்டில் வழக்கு அப்படின்னு வந்ததை தொடர்ந்து அவர் வந்து இப்போ அதில் ஜாயின் பண்ணுறதை கொஞ்சம் தள்ளி போடுறாரு. இப்போ ஜாயின் பண்ணலை, அவர் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த தடையும் கிடையாது. பட் அவர் அதெல்லாம் விரும்ப மாட்டார். அந்த மாதிரி ஒரு சில எதிர்ப்பு இதுகளுக்கு இடையில போய் இப்போ ஜாயின் பண்ணணுமா, அது நார்மலாக இருந்தால் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி இருப்பார். பட்டு லீகல் கிரவுண்ட்ஸ் என்னையை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் லீகல் கிரவுண்ட்ஸ் பார்த்தோம்னா இவருடைய நியமனத்துக்கு வந்து தடையெல்லாம் வராது. ஹைகோர்ட்டு இது அந்த அட்மிஷன்லேயே வந்து அது டிஸ்மிஸ் ஆயிரும்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றும் இதில், ஏன்னா இது வந்து இவங்க நினைக்கிற மாதிரி அந்த டிஎன்பிஎஸ்சி இருக்குது பாருங்கள், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அது வந்து கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டு. ஆனால் ஆர்டிகல் முந்நூற்றி பதினாறு படி டிஎன்பிஎஸ்சி சேர்மனு, டிஎன்பிஎஸ்சி மெம்பரு, அதே மாதிரி யூபிஎஸ்சி சேர்மனு, யூபிஎஸ்சி மெம்பரு, இதெல்லாம் வந்து ஆர்டிகல் முந்நூற்றி பதினாறு படி கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டு. அது வந்து டிஎன்பிஎஸ்சி சேர்மன் அவங்க வந்து நியமிக்கணும்னா appointed by governor, U P S C appointed by president. இது வந்து இந்த வயலேஷன் இருந்துச்சுன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து சேர்மனாக அவர் முன்னாள் டிஜிபி அவர் திரு சைலேந்திர பாபு நியமனத்துக்கு ரெண்டு தடவை போகும்போது கூட கவர்னர் வந்து அதுக்கு வந்து ஏன்னா அப்பாயிண்டட் பை கவர்னர்னு போது அவர் கொறி போட்டு ரெண்டு தடவையுமே ரிட்டர்ன் பண்ணிட்டார். ஏன்னா அவர் வந்து கடைசி வரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஆக முடியலை. ஆனால் இது டிஎன்யூஎஸ்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து பியூர்லி கவர்மெண்ட் பார்த்தா அவங்களுடைய டிஸ்கிரிஷன், அது வந்து chief secretary, home secretary, head of the police force, இதனுடைய டிஸ்கஷன் பேரில் இவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணலாம். அதனால் இந்த இது வந்து எகென்ஸ்ட் லா கிடையாது. இது நீதிமன்றத்திலையும் இதுக்கு வந்து லீகல் கிரவுண்ட்ஸ் இருக்காது, இது நிற்காது, இது டிஸ்மிஸ் ஆயிரும். அது வேறு விஷயம். இப்போ ஆஸ்பிரன்ஸுக்கு வந்து நீங்கள் இதில் கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கு எதுவுமே கிடையாதுப்பா. இது வந்து இப்போ இந்த அடிஷனல் லிஸ்ட்டு ஃபார் அந்த joint recruitment, additional list for அந்த காமன் ரெக்ரூட்மெண்ட்டு, இது எல்லாம் வந்து இப்போ நேற்றைக்கு இருபத்தி ஒன்பது இதோட வந்து அந்த போலீஸுக்கான physical measurement verification everything completed. ஆனால் அந்த அடிஷனல் லிஸ்ட்டு எட்டாயிரத்தி நானூற்றி சொச்சம் பேருக்கு ஏற்கனவே ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் எஸ்ஐஸுக்கானது கம்ப்ளீட்டு. அவங்களுக்கு வந்து எஸ்ஐஸுக்கு பன்னெண்டு ஒம்போதுலேருந்து அந்த இன்டர்வியூ கமெண்ட்ஸ் ஆகுது போல். அதுக்கு வந்து அந்தந்த இண்டிவிஜுவலுக்கு ஃபோன் மூலமாகவும் அவர்களது மெயில் ஐடி மூலமாகவும் தகவல் அவங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டு விட்டது. இன்னும் தொடர்ந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது தகவல் டிஎன்யூஎஸ்ஆர்பியை பொறுத்த வரைக்கும். இந்த சேர்மன் அப்பாயின்மெண்ட்டு இதில் இருக்கக்கூடிய கேஸு இது இந்த ப்ராசஸை பாதிக்குமா அப்படின்னா கட்டாயம் பாதிக்காது. இப்போதைக்கு வரைக்கும் ஏடிஜிபி மேடம் இருக்காங்க, அவங்க வந்து கல்பனா நாயக் மேடம் இருக்காங்க. அப்புறம் ஐஜி மெம்பர் செக்ரட்டரி இருக்காங்க, அவங்க வந்து திருமதி ராஜேஸ்வரி மேடம் இருக்காங்க. அப்புறம் எஸ்பி சார் இருக்காங்க, ஸ்டாலின் சார் இருக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் இந்த ப்ராசஸ் அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் இதற்கும் இந்த இவர் சுனில்குமார் சாரினுடைய அவர் இதில் ஜாயின் பண்ணுறது, அது வழக்கு போட்டிருக்கிறது, இந்த நீதிமன்ற ப்ராசஸுக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அதனால் ஆஸ்பிரன்ஸ் மத்தியில் நீங்கள் அதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணணும்னு நினைக்க வேண்டியதில்லை. பொதுவாக வந்து இது மாதிரியான அப்பாயின்மெண்ட் வருது, அதை எதுக்குறது, ஏன் வந்து தமிழர்கள் யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறது, ஏன் வந்து சர்வீஸில் இருக்கிறவங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறது, இது மாதிரியான எதிர்கட்சி போய் வழக்கு போடுறது, அதெல்லாம் முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் கொண்டது. ஏன்னா விளம்பரத்துக்காக செய்யக்கூடியது இருப்பாங்க, அரசியல் உள்நோக்கம் கொண்டது இருப்பாங்க. அதனால் இது அந்த வகையிலானதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பி ப்ராசஸ் எந்த வகையிலையும் இது பாதிப்புக்கு உள்ளாகாது. அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப விரைவாகவும் நடத்துகிறாங்க. ஏற்கனவே வந்து இந்த வருடத்திற்கான நோட்டிஃபிகேஷன் ஜூன்லேயே வர வேண்டியது தாமதமாகுது. அதனால் மேக்சிமம் இந்த ப்ராசஸை வந்து எவ்வளோ விரைவாக ஒரு பத்தாவது மாதத்துக்குள்ளே முடிச்சுட்டு இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷனை கொண்டு வந்துட முடியுமா அப்படின்ற வகையில் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேலும் சொல்லப்போனால் இந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது பாருங்கள், எஸ்எஃப்ஓவை போன வட்டம் சேர்த்தாங்கல்ல உள்ள எஸ்ஐயோட சேர்த்து அந்த ஃபயர் சர்வீஸுக்கான எஸ்எஃப்ஓவை சேர்த்தது மாதிரி இந்த வட்டம் அசிஸ்டன்ட் ஜெயிலரையும் சேர்க்கறதுக்கான ஒரு முனைப்பு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த வகையில் நீங்கள் இதில் தான் ஆர்வம் காட்டணுமே தவிர இப்போ வழக்கு வம்பு இதில் நீங்கள் என்ன செஞ்சிட முடியும் பெருசாக? உங்களால் லெவல் பெஸ்ட்டு என்ன செய்ய முடியுமோ அதை தப்பாக செய்ய முடியும். அதனையும் தாண்டி சில நிகழ்வுகள் நடக்குதுன்னு வைங்க, அந்த நிகழ்வு உங்களை பாதிக்கக்கூடிய நிகழ்வு கிடையாது, அது தனிப்பட்ட அரசியல் சார்ந்த நிகழ்வு. அதனால் இங்கே வந்து ஏடிஜிபி மேடம் இருக்காங்க, ஐஜி மெம்பர் செக்ரட்டரி மேடம் இருக்காங்க, எஸ்பி சார் இருக்காங்க. இதெல்லாம் வந்து மற்ற ப்ராசஸ்ஸு எந்த விதமான தொய்வு இல்லாமல் போகும். அந்த இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வழக்கினுடைய அடிப்படையில் கொஞ்சம் தாமதமாயிருச்சு. ஆனால் அவ்வளோதானே தவிர மற்றபடி இந்த அப்பாயின்மெண்ட்டு இதுகளுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. இது ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் கூடுதலாக நம்ம இன்னமும் சொல்லிக்கிற தகவல் என்னென்னா, அந்த தேர்வுகள் ம மத்தியில் வந்து எந்த குழப்பமும் இல்லாமல் இருங்க. மனநலம் உடல் நலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வரும். இந்த எனக்கு கிடைத்த தகவல் படி பத்தாவது மாதத்துக்குள்ளே எவ்ரி திங் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஜாயின்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, காமன் ரெக்ரூட்மெண்ட்டு எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்னாங்க. நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு வந்து நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறது என்னென்னா, எவ்வளோ விரைவாக கம்ப்ளீட் பண்ண முடியுமோ முடிச்சுட்டு இந்த வருடத்திற்கான நோட்டிஃபிகேஷன் எனக்கு பத்தாவது மாதம் லாஸ்ட்டில் சொன்னால் கூட பரவாயில்ல, இந்த வருடத்திற்கான நோட்டிஃபிகேஷனு. அதுலேயும் வந்து இந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் உள்ளே கொண்டு வருவதற்கான நடவடிக்கையெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு எடுக்கப்பட்டது அப்படின்றது மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனையும் உள்ளே கொண்டு வந்துட்டு இன்னும் சொல்லப்போனால் ஃபாரஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தனியாக நடக்குது பாருங்கள், அதனையுமே வந்து TNUSRB சார்பாகவே எல்லாமே வந்து தமிழ்நாடை பொறுத்தவரை யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னம்னா சரி, அது ஒரு குடையின் கீழ் வர்றது மாதிரி அதற்கும் நம்மளுடைய சுனில்குமார் சார் பதவி ஏற்றார்னா அந்த நடவடிக்கையும் எடுப்பார். ஆனால் அதனால் அதற்கும் சேர்த்து அது எல்லாத்தையுமே வந்து எல்லா ஆல் யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு கீழே வர்றது மாதிரி பார்த்து எவ்வளோ விரைவாக கொண்டு வர முடியுமோ இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்காக காத்திருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸினுடைய அவர்களது கோரிக்கை, அவர்களது ஆவல், அவர்களது தீவிரம், அதற்கான ஒரு நல்ல முயற்சி எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் ஃப்ரீயாக இருங்கப்பா. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.